கடகராசி அன்பர்களே, வணக்கம். ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான இந்த ராசி பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நல்லா தயாராகிக்கோங்க, ஏன்னா இந்த மாசம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா அமையப் போகுது.
பாத்தீங்களா இந்த வரிய? இத நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. கடந்த இரண்டரை வருஷமா நீங்க பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு முடிவு வரப்போகுது. இது ஒரு புத்தம் புதிய தொடக்கத்துக்கான நேரம்.
சரி, இந்த பகுதியில நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல உங்க கடினமான காலம் எப்படி முடிய போகுதுன்னு பாப்போம். அப்புறம் வரப்போற வாய்ப்புகள், சில எச்சரிக்கைகள், வயது வாரியான பலன்கள், கடைசியா பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் அறிகுறிகள் வரைக்கும் எல்லாத்தையும் ஒன்னொன்னா தெளிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க கேட்டது உண்மைதான். கடகராசிக்காரங்களுக்கு விமோச்சன காலம் அதிகாரப்பூர்வமா தொடங்கிடுச்சு. இனிமே தயக்கமே வேண்டாம். தடைகள்னு எதுவுமே இல்ல. இது உங்களுக்கான நேரம்.
மன அழுத்தம், பணப்பிரச்சனை, தேவையில்லாத அவமானங்கள், உடம்பு சரியில்லாம போனது, கண்ணீர், துக்கம், அப்பா, இந்த எல்லா பாரத்திலிருந்தும் நீங்க இப்போ விடுபட போறீங்க. இந்த கஷ்டங்களெல்லாம் இனிமே உங்க வாழ்க்கையில ஒரு கடந்த கால நிகழ்வு மட்டும்தான். இந்த மாச தொடக்கத்திலேயே நாலு முக்கியமான நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் ஒன்னு சேர்ந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த கிரக அமைப்பு தான் இனி வரப்போற நல்ல மாற்றங்களுக்கு ஒரு உறுதியான அடித்தளத்தை போடுது. சிம்பிளா சொல்லணும்னா, இந்த ஜான்வரி மாசம் உங்க எதிர்கால வெற்றிக்கான விதைகளை விதைக்கிற ஒரு பொன்னான மாசம். இதோட முழு பலன்களும் அடுத்த மூணு மாசத்துல தான் தெரியும். ஆனாலும் இந்த மாசம் நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் உங்க எதிர்காலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
சரி, இப்போ ரொம்ப எக்ஸைட்டிங்கான பகுதிக்கு வருவோம். இனி வரப்போற அற்புதமான வாய்ப்புகளை பத்தி பார்க்கலாம். இந்த மாசம் எந்தெந்த துறைகள்ல உங்களுக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க ரெடியா இருங்க.
முதல்ல தொழில் வாழ்க்கை. உங்களுக்கு பேர், புகழ், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்க போகுது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வரும். முக்கியமா ஜான்வரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களை எதிர்த்தவங்க எல்லாரும் பின்வாங்கிடுவாங்க. ஜெயிச்ச நிச்சயம். தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. சொத்து, பாகப்பிரிவினை விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் தெரியும். தங்கம், ஏன் வைரம் வாங்குற அளவுக்கு கூட வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கிறதுலயும் சுய கவனிப்புலயும் அதிகமா ஆர்வம் காட்டுவீங்க.
ஓகே, இவ்ளோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சில விஷயங்கள்ல நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்போதான் இந்த மாசம் முழுக்க பயணம் சுமூகமா இருக்கும். இந்த எச்சரிக்கைகளை ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைஸா எடுத்துக்கோங்க.
இந்த மாசத்தோட மிக முக்கியமான ஆலோசனை இதுதான். உங்க கடின உழைப்ப மட்டுமே நம்பி முன்னேறுங்க. சுலபமான பணம், குறுக்கு வழி இதையெல்லாம் தேடினீங்கன்னா அது உங்க கௌரவத்தையே பாதிக்கக்கூடும். இதுல ரொம்ப கவனமா இருங்க.
சரி, ஒரு குட்டி செக்லிஸ்ட் மாதிரி சொல்றேன். உங்க பேச்சுல கவனம் தேவை, அது குடும்பத்துல சண்டைய உருவாக்கலாம். நிறைவேத்த முடியாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. பண விஷயத்துல பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம். உங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தையும் உங்க உணவு பழக்கத்தையும் கவனிச்சுக்கோங்க. மத்தவங்க உங்களை ஏமாற்ற விடாதீங்க. நீங்களும் யாரையும் ஏமாத்த நினைக்காதீங்க. சிம்.
இப்போ அடுத்தது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செக்ஷன். ஒவ்வொரு வயசுல இருக்கிறவங்களுக்கும் என்னென்ன பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குன்னு தனித்தனியா பார்க்கலாமாங்க. இது உங்களுக்கான ஒரு பர்சனலைஸ்ட் கைட். படிக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு சூப்பரான நேரம். படிப்புல கலக்குவீங்க. உங்க புதுமையான சிந்தனைகள், கிரியேட்டிவிட்டி எல்லாம் நல்லா வெளிப்படும். மத்தவங்களுக்கு உதவணும்னு தோணும். ஒரு சமூக பொறுப்புணர்ச்சி கூட அதிகமாகும். இருபதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நீங்க எடுக்கிற காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். வேலையில அங்கீகாரமும் புது புது வாய்ப்புகளும் உருவாகும். குறிப்பா பெண்கள் ஆன்லைன்ல தொழில் பண்றவங்களுக்கு இது ரொம்ப சாதகமான காலம். ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கை, வண்டி ஓட்டும்போது ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத சபலங்களையும் தவிர்த்துருங்க. அடுத்து நாற்பதுலேருந்து அறுபது வயசு. சமூகத்துல உங்க செல்வாக்கும் அதிகாரமும் அதிகரிக்கும். உங்க தொழில் வெளிநாடுகள் வரைக்கும் விரிவடைய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த சட்ட பிரச்சனைகள், அரசாங்க விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். பொது வாழ்க்கையில நீங்க ஒரு சக்தி வாய்ந்த இடத்தை பிடிக்கிறதுக்கான நேரம் இது. அறுபது வயசுக்கு மேல இருக்கிற பெரியவங்களே, நீங்க உங்க ஆரோக்கியத்துக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். கொஞ்சம் கவனம் தேவைப்பட்டாலும் உங்களுக்கு தேவையான சரியான மருந்துகளும் சிகிச்சைகளும் கரெக்டான நேரத்துல கிடைக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் இருக்காது, பயப்படாதீங்க. கடைசியா நாம இந்த மாசத்தோட ஆன்மீக பரிமாணத்துக்குள்ள போவோம். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்னென்ன செய்திகள் அனுப்புதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மாசம் நீங்க அம்பிகை வழிபாடு, குறிப்பா காமாட்சி அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய நேர்மறையான மாற்றங்கள் உண்டாகும். அந்த அம்பாளே ஏதோ ஒரு ரூபத்துல தன் பிரசன்னத்தை உங்களுக்கு நிச்சயம் உணர்த்துவா.
நீங்க சரியான பாதையில தான் போறீங்கன்னு உறுதிப்படுத்த பிரபஞ்சம் சில அறிகுறிகளை காட்டும். எதிர்பாராம கோயில் கோபுரங்களை பாக்குறது, காமாட்சி அம்மனோட படம் அல்லது பிரசாதம் கிடைக்கிறது, கடல் மேல சூரியன் உதிக்கிறத பாக்குறது, திடீர்னு புனித தலங்களுக்கு போகணும்னு ஒரு எண்ணம் வர்றது, இதெல்லாம் தான் அந்த அறிகுறிகள்.
பாத்தீங்களா? கஷ்டங்கள் முடிஞ்சிடுச்சு. வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சமும் உங்களுக்கு வழிகாட்ட தயாரா இருக்கு. இப்போ கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். இந்த மாதத்தின் வெற்றிய முழு மனசோட தழுவிக்கொள்ள நீங்க தயாரா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.